மக்களே பாருங்கள், நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி அவினாசிக்கு தான் போகிறோம். பாருங்கள், யார் கூட? நம்ம தலைவர் கூட தான். நம்ம தலைவர் கூட தான் போகிறோம் பாருங்கள். மக்களே, அவினாசி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணேசபுரத்தை வந்து தாண்டி வந்துட்டோம். சாப்பிட வந்துருக்கிறியா? வியாபாரம் இல்லை மக்களே, அவ்வளோதான். பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்று வேறு ஆளுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதான் எங்கள் வாழ்க்கை. பாருங்க, எல்லாம் ரெண்டு பேரும் வந்து அலைஞ்சு ஒரு வேலை இல்லை. ஓகே மக்களே, பாய் மக்களே. பாருங்க மக்களே, பையன் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். நான் எப்படி வண்டி ஓட்டுறது தெரில. தூங்குறான், தூக்கம் வந்துருச்சு. வெயிலுக்கு நல்லா தூங்கிட்டான் தம்பி. மக்களே பாருங்க, நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு அவினாசிக்கு தான் போகிறோம். பாருங்க, யார் கூட? நம்ம தலைவர் கூட தான். நம்ம தலைவர் கூட தான் போகிறோம். பாருங்க, நம்ம தலைவர் கூட தான் இன்றைக்கி போகிறோம் அவினாசிக்கு. ஏன்னா இன்றைக்கி தலைவருக்கு லீவு ஸ்கூலு, அதனால் தலைவர் கூட்டிகிட்டு போகிறோம். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஒய்ஃப் கூட போயிடுவா அப்படி. எங்கள் ஒய்ஃப் கூட வேலைக்கு கூட போயிடுவா அப்படி. அதனால் எங்கள் அண்ணனை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதனால் என் பையனை வந்து என் கூட கூட்டிகிட்டு போகிறேன். எங்கள் குழந்தைய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அப்ப இந்த பத்தி இந்த செஞ்சிடும்.
இன்றைக்கி ஸ்கூல் லீவு, அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணுறோம். என்ன பண்ணுறது, குழந்தைங்கள பார்த்துக்கறதுக்கு ஆள் இல்லை மக்களே. அதனால தான் நாங்கள் மெயினாக கூட்டிகிட்டு போகிறது. தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம், சும்மா கூட கூட்டிகிட்டு போவோம். ஒரு வேலையாக நான் தான் செய்வேன். அவங்கள சும்மா அந்த பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தால் கூட்டிகிட்டு போகிறோம். ஓகே ஓகே மக்களே. எங்கே இருக்கீங்க?
ரோட்டுல.
எங்கே ரோடு? அவினாசி ரோடு. அவினாசி ரோட்டில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
எப்பா ஜூஸ் வாங்கி கூட பாடி நான் குடிச்சா பாடி எங்க அப்பா குடிச்சாரு.
தர்சன் நானும் தான் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஓகே, அடுத்த தடவை அடுத்த ஏரியாவில் அப்படியே உங்களுக்கு போகும்போது காட்டுறோம். தர்சன் நான் தான் போயிட்டுருக்கோம். வண்டியில் தான் போயிட்டுருக்கோம், எக்ஸலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போக போக அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மக்களே, அவினாசி போயிட்டுருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணேசபுரத்தை வந்து தாண்டி வந்துட்டோம் மக்களே. இப்போ பாருங்க, நம்ம கரியாம்பாளையம் வந்தாச்சு. நம்ம வந்து கணபதியிலேருந்து அத்திப்பாளையம் பிரிவு, சரவணம்பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கணேசபுரம், அப்புறம் கரியாம்பாளையம், கோவில்பாளையம்லாம் தாண்டி கரியாம்பாளையம், அப்புறம் கணேசபுரம், இப்போ கரியாம்பாளையம் வந்தாச்சு. பாருங்கள், கடையில் தண்ணி தாக அடிக்குதுண்ணா. சரி, அதான் வண்டி நிப்பாட்டியிருக்கிறேன். பாருங்கள், பையன் நின்றுருக்கிறான்.
தொடர்ந்து கொடுப்பா.
வெயில் வேறு கொளுத்துது, என்ன பண்ணுறது?
அப்பா தொடர்ந்து கொடு.
பாருங்க, இதான் கரியாம்பாளையம் ரோடு தெரியுதா?
எவ்வளோ அழகா இருக்குது. ஏப்பா
பாருங்க மக்களே, பாருங்க, இதான் கரியாம்பாளையம் ரோடு. இங்கெல்லாம் ஃபுல்லாக காடு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக இங்கே டெவலப் ஆகலை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரமாக இருக்கும், ரோடெல்லாம் மரமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் நிழலாக இருக்கும், பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அப்படியும் போகல, காந்திபுரம் வழியாக போய் அங்கேருந்து பீளமேடுலேருந்து உள்ளே போனோம்னா ஒண்டிப்புத்தூர் வழியாக நம்ம காந்திபுரம் போய் காந்திபுரத்துலேருந்து பீளமேடு போனோம்னா அப்படியே அவினாசி ரோடு இருக்குது, நம்ம அப்படி போகலாம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பைபாஸ் எல்லாம் வெயில் அடிக்கும். நம்ம இந்த அன்னூர் வழியாக போனோம்னா அன்னூர் வழியாக போய் அங்கேருந்து ஒரு ரோடு பிரியும், ரைட்டில் ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டில் வந்து நம்ம ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி அன்னூர் வழியாக போனோம்னா அன்னூர்லேருந்து ரைட்டு ரோடு திரும்பும். அந்த ரோட்டில் நேராக போனால் சேவூர் போய் பார்த்துட்டு அப்படியே அவினாசி போய்க்கலாம். ஆமாம் மக்களே, அப்படியே கிளம்பிட்டுருக்குறோம். வாங்க, நீங்களும் வாங்க. பாருங்கள், ஆள் பார்த்துக்கிறதுக்கு இல்லாதனால நாங்கள் பையனை கூட்டிகிட்டு போகிறேன். என்ன பண்ணுறது? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே. மக்களே, இப்போ வந்து நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நானும் என் பையனும் தான் சாப்பிட வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஒரு புரோட்டா, எனக்கு ஒரு 3 புரோட்டா வாங்கி சாப்பிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் ஒரு புரோட்டா வாங்கிட்டு மறுபடியும் 3 புரோட்டா வைங்க அப்படின்னா, முதல்ல இது சாப்பிடு, வேணுன்னா வாங்கிக்கலாம் சாப்பிடுன்னு சொல்லி நான் சாப்பிட சொன்னேன். பாருங்கள், இதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். ஏன்னா வெளியே வந்தால் மேக்ஸிமம் புரோட்டா வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா ரேட்டும் கம்மி, அதுவும் இல்லாமல் நம்ம ஓடி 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 வேலை செய்கிறதுக்கு புரோட்டா வந்து செரிமானம் நல்லா ஆயிரும். அதனால தான் சரி, அவன் வந்து புரோட்டா தம்பியும் கேட்டான். அவன் வந்து எப்போயோ ஒருக்கா தான் புரோட்டா அவனுக்கு வாங்கி தருவோம். அதனால் புரோட்டா கேட்டான். சரி, அவனுக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஆம்லேட் சாப்பிட்டு பாருங்கள், இந்த ஹோட்டல் கடை பக்கத்தாலே உட்காண்ட்ருக்குறோம். ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது பாருங்கள், அதனால தான் கொஞ்சம் ஓரமாக உட்காண்ட்ருக்குறோம். சரி, வெயிலெலாம் கொஞ்சம் போகட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் உட்காண்ட்ருக்குறோம். நாங்கள் வந்து ஒரு 3 மணி வரைக்கும் உட்காண்ட்ருந்தோம். 2 மணிக்கு சாப்பிட வந்து ஒரு 3 மணி வரைக்கும் உட்காண்ட்ருந்தோம். ஏன்னா வெயில் ஓவராக இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாகணும்னு பார்த்தா கம்மியாகலை.
அப்புறம் சரி சொல்லிட்டு ஒரு 4 மணி வரைக்கும் உட்காந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வியாபாரத்துக்கு கிளம்புனோம். ஆனால் வியாபாரம் இல்லை மக்களே. ஆமாம் மக்களே, வியாபாரம் இல்லை. பாருங்க, வியாபாரம் இல்லாதனால கிளம்பியாச்சு.
This route avoids a road closure on National Highway 181. You're on the fastest route. You should reach your destination by 4:55 p.m.
Helmet போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம், ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டுறோம், பார்த்துங்க. வியாபாரம் இல்லை மக்களே, அவ்வளோதான். பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்று வேறு ஆளுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதான் எங்கள் வாழ்க்கை. பாருங்க, எல்லாம் ரெண்டு பேரும் வந்து அலைஞ்சு ஒரு வேலை இல்லை.
போ ஆ பூ பி டு.
சாப்பிடு போலாமா?
மக்களே போகிற வழியில இந்த மக்களே இந்த அழகு வர்ற வழி
பாருங்க மக்களே, அவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கு மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேவூர் ரோடு.
பார்க்கறதுக்கே
ஓகே, இதுதான் சேவூர் ரோடு. சேவூர் ரோட்டில் நின்றுருக்குறோம்.
ஒரு காடு பஸ்ஸெல்லாம்
வெயில் பாருங்க, பொழக்குது வெயில், சரியான வெயில். பாருங்க மக்களே,
அடுத்தன ஒரு தர்பூசணி தின்னுட்டு வந்தோம்.
தர்பூசணி வாங்கி கேட்டால் வாங்கி கொடுத்தோம். பாருங்க, வெயிலை காட்டுற மாதிரி வெயில். ஆஹா,
ஆஹா,
சரியான வெயில் பாருங்க. கஷ்டப்படுறது பாருங்க மக்களே. முடிஞ்சளவு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியாபாரம்லாம் பரவாயில்ல, ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன், அது போதும் எனக்கு. பரவாயில்ல, என்ன பண்ணுறதுங்க. நம்ம ஆட்டோ தான் கொஞ்சம் ஓட்டி பழகணும். கொஞ்சம் காலில் ஆட்டோ வந்து கிளச்சு காலில் இருக்கிறனால ஓட்ட முடியல. கையில் கிளச்சாக இருந்தால் ஓட்டிடலாம், காலில் கிளச்சாக இருக்கிறனால ஓட்ட முடியல. அது வந்து கொஞ்சம் ஓட்டி ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் ஓட்டணும், இல்லைன்னா ஓட்டுறது ரிஸ்க்கு. அதனால தான் மக்களே, ஓட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு அது ஓட்ட பழகிட்டுனா நான் வியாபாரத்துக்கு கிளம்பிடுவேன். அப்போது உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ வரும், பார்க்கலாம். முடிஞ்சளவு திங்கக்கிழமை முடிஞ்சால் வியாபாரத்துக்கு கிளம்புற மாதிரி, ஆட்டோ எடுத்துகிட்டு வியாபாரத்துக்கு கிளம்புற மாதிரி பார்க்கலாம். ஓகே மக்களே, நம்ம அப்படியே கோயம்புத்தூர் கிளம்புவோம். போயிட்டு அப்படியே போகும்போது காட்டுறேன். மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரியாம்பாளையம் வந்தாச்சு. கரியாம்பாளையத்தில் நிற்கிறோம்.
ஆமாம் மக்களே, கரியாம்பாளையத்தில் வந்து நின்றுருக்குறோம். அடுத்தது கணேசபுரம், அதுக்கு அடுத்தது சரவணம்பட்டி, அதுக்கு அடுத்தது வீடு வந்தாச்சு. பாருங்க, தூங்கிட்டு இருக்கிறான் பையன். அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் கையில் படுத்துகிட்டே தூங்கிட்டு இருக்கிறான். பாருங்க மக்களே, பையன் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். நான் எப்படி வண்டி ஓட்டுறது தெரில. தூங்குறான், தூக்கம் வந்துருச்சு. வெயிலுக்கு நல்லா தூங்கிட்டான் தம்பி. ஏய், நம்ம கரியாம்பாளையத்துல வந்து கிளம்பிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வியாபாரம் அவ்வளோதான். ஓகே மக்களே, இன்றைக்கி வியாபாரம் அவ்வளோதான். இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நேரத்துலையாவது வீட்டுக்கு கிளம்பலாம். வியாபாரம் எல்லாம் என்ன பண்ணுறது, நேரத்துலையாவது வீட்டுக்கு கிளம்பலாம். பரவாயில்ல, இப்படி தான் வாழ்க்கை போகுது. கரெக்டாக 2 மாதம் ஆக போகுது, வியாபாரமே இல்லை. ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம். கிளம்பலாமா?
போலாம்.
ரைட்
போலாம்.
மக்களே, ஃபைனலாக நம்ம அவினாசி போயிட்டு வந்தாச்சு, வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பையன் என்ன பண்ணுறான் பாருங்கள், ஜூஸ் புழிஞ்சு குடிச்சிட்டு இருக்கிறான். ஒரே டயர்ட் ஆகிட்டான். என்னடா போயிட்டு வந்துட்டீங்களா அவினாசி? வேறு எடுத்தியா? அப்புறம் எடுத்துக்கிறேன். பாருங்கள் மக்களே, அவினாசி போயிட்டு வந்தாச்சு. ஓகே, எங்களுக்கு முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். வியாபாரம் இல்லைனாலுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும். ஓகே, முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க மக்களே. பாய்.